This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
மக்களே, நம்ம வந்து இப்போது சேலத்துலேருந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எடுத்தாச்சுல்ல, பர்ஸு, ஹெல்மெட்டு, அது இது எல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, நான் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா சேலத்துலேருந்து கிளம்பியாச்சு. வா, நல்ல வேலை. எப்படின்னா நம்ம யூட்டன் போட்டு அப்படி வந்தேன். ஆனால் மேலே இருந்து அப்படியே இதாக பண்ணி வந்திருந்துருப்பேன். காத்தடி காத்தடிக்குது காத்தடிக்குது. ஏன்னா நான் இப்படி யூட்டன் பண்ணி வந்தேன். வந்ததுனால நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அவுட்ரு, நம்ம ஊருக்குள்ளோடி வந்து அவுட்ரு வந்தாச்சு. தருமபுரி அறுபது மணி என்ன மூணு இருபத்தஞ்சி. ஓகே, நம்ம மூணு இருபத்தஞ்சு ஆகிட்டு மூணு இருபத்தஞ்சுன்னு நாலு இருபத்தஞ்சி. தருமபுரிக்கு நாலரை. அப்புறம் கிருஷ்ணகிரிக்கு ஒரு அஞ்சு, அஞ்சே கால். கிருஷ்ணகிரி அஞ்சே கால், ஓசூர் ஒரு ஆறு, ஆறு மணிக்கு போயிடலாம். அர்த்தமைந்த ராஜா. What is கொலவரு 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 டி. இப்போ தான் லைட்டாக ஒரு ஃப்ரீயாக ரைட் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் நான் பேக் வச்சுருந்தேன், பேக் மாட்டியிருந்தேன். சாப்பாடு சாப்பிட்றது சாப்பாடு சுமந்து கொண்டு வந்து சாப்பிட்றதுனால பேக் வச்சுருந்தேன். இப்போ பேக்கையும் பெட்டியில் போட்டு அடைச்சாச்சு. ஓகே, சொன்னல இப்போ கொஞ்சம் நம்ம அவுட்ரு தான்னு. அதனால் இப்போ வந்து நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. எப்படியோ கரெக்டாக கிருஷ்ணகிரியில் நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டீ அடித்தாதான் கண்டிப்பாக போக முடியும். அதுக்கு நம்ம அஞ்சு மணிக்கு மணி மூன்றையா ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம கிருஷ்ணகிரி அடித்தாதான் கரெக்டாக நம்ம ஒரு டீ அடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் கரெக்டாக போகிறதுக்கு ஆகும். இவன் வேற மழையை வேறு பற்றிலாம் மழையை வேற காட்டு காட்டுன்னு காட்டுற மாதிரி இருக்கான். ஏய், லைட்டாக மழை வர்ற மாதிரி பண்ணுறான் பார்த்தீங்களா? அதனால தான் நான் தான் யோசித்தேன் எப்படியும் மழை வந்துடுவான் வைப்பான் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக டிலேயாக தான் ஆகுது. மழை பெஞ்சா நம்மளுக்கு பிளான் இதாயிரும். ஒரே ஊற்றா ஊற்றிக்குமே. நம்ம இப்போ ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு பாயிண்ட் இருந்துச்சு, ஒரு மூணு பாயிண்ட் ஏறி இருக்கான். நாலு பாயிண்ட்டு இருக்கிற பெட்ரோலுக்கு முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடுறான். கேட்டேலா கிளாஸ்ல ஸ்காட்ச் ஐஸ் ஃபுல்லா tear empty life darling life reverse gear. I love love oh my love you ஷோலா நீ பவ்வு கவ்வு கவ்வு கோலி கவ்வு I want to your love God I now she is happy how this song for so boys mean to no choice why this color. ஏய் நான் போகிற வரைக்கும் மழை வராதடா அப்படின்னு சொல்லி வைக்கணும், இல்லைன்னா மழை வந்துடுவான். ஏற்கனவே வேத்து ஊத்தின்னு இருக்கன். மழை வர்றதுக்கு முன்னாடி ஜம்ப் அடித்தாதான் வேலைக்காகும், இல்லைன்னா ஒரு ஆக்கும் ஆகாது. மணி மூன்றரை சேலத்தை தாண்டி ஆயிற்று. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டாக போட்டிருக்கோமா? ரெண்டரைக்கு வந்தோம். ஆமாம், ஒன் ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டாக போட்டிருக்கோமா? சே, சேலத்தில் தான் பெரிய ரெஸ்ட்டு. இருந்தாலும் கதை இன்னும் முடியல தொடருது பாரு. ஹே என்றைக்கும் விட்டா முயற்சி. வேயாமல பிரேக்கா பிரேக்கா போட்டு போறான் தக்காளி. சர்க்கு காட்டிக்கிட்டே இருக்கான். ஏமா அவன் தக்காளி ரைட் இண்டிகேட்டர் போட்டிருக்கான், இன்ன வரைக்கும் திரும்பல. என்ன ரங்கா சோக்காட்டுறியா? ஆ என்ன சோக்காட்டுறியா? என்ன இல்லை என்ன கேட்குறேன்? டிக்கெட்டி இவன் இண்டிகேட்டர் போட்டான். நல்ல பையன், நம்ம பையடா. ஏ என்ன போட்டி போட்டுல விசில் ஊதிட்டா அதுக்குன்னு இப்படியாடா போட்டி போடுவீங்க? அடப்பா பாவம். இப்போ எதனா ஒரு எட்டாயிரரூபா பத்தாயிரரூபா தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கு கால் கடுக்க அப்படி நின்று நின்று விசில ஊதி ஆளை வர வைக்கணும். ஓ இப்போதான் எனக்கு காது வந்து நல்லா அப்படியே நிம்மதியாக இருக்குது. ஏன்னா ஏன்னா இது உங்களுக்கு மைக்கில் நல்லா இற இறன்னு இறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ ஹெட்செட் மாட்டிட்டேன். போன நேரம் ஹெட்செட் மாட்டலை, இப்போ நான் ஹெட்செட் மாட்டிட்டேன். இப்போதான் அப்படியே அப்படியே நிசப்தமாக இருக்குது. லைட்டாக அப்படியே பாட்டையும் போட்டு விட்டேன், மைல்டாக ஒரு பாட்டை போட்டு விட்டேன். அதான் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு. ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் அழகாக தட்டி விடலாம். என் கிருஷ்ணகிரியில் ஏன்னா எப்ப எதுக்காக அந்த கிருஷ்ணகிரி ஸ்பாட் ஆயிருச்சு அப்படி எனக்கு அப்படி ஆயிருந்தா எப்படியோ ஒரு சேலத்தில் ஒரு ஸ்பாட்டு போட்டிருக்கேன். ஏன்னா சேலத்தில் ஒரு ஸ்பாட்டு போட்டாச்சுன்னா இங்கேருந்து நம்ம சேலத்துக்கு அப்புறம் நம்ம தருமபுரி தோப்பூர் கணவாயிலேருந்து ஏறுது. அந்த ஏத்தத்துலேருந்து நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம அப்படியே வளைச்சி நெளிச்சி ஸ்பீடு பிரேக்கரு ஸ்பீடை குறைச்சி ஏற்றி நம்ம எப்படியும் வந்து வளைச்சி நெளிச்சி இருந்தால் பார்த்தீங்களா, இப்போ அறுபது ஆகி போச்சு. நம்ம அப்படியே குறைச்சி நெளிச்சி ஓட்டும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ரொம்ப நேரம் ஓட்டுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஓட்டம் ஓட்டுறோமோ அப்படிங்கிற ஃபீல் வந்தோடனே கிருஷ்ணகிரி ஸ்பாட் ஆகி போயிடுது. ஏன்னா நம்ம நான் பைக்கு ஓட்டுறேங்கிறதுனால, இப்போ நான் கார் ஓட்டுறதுனால இப்போ நான் கார் ஓட்டும் போதெல்லாம் எப்படியும் சேலத்தில் நிப்பாட்டினா வீட்டில் நேராக நான் ஓசூர் தான் நிப்பாட்டுவேன். ஏன்னா நான் அதுக்கெல்லாம் கருணை பார்க்க காட்ட மாட்டேன். கார்லாம் ஓட்டியாச்சுன்னா ஒன்று மதுரை அப்புறம் சேலம் ரெண்டே ஸ்பாட்டு தான். பைக்கு மட்டும் நாலு ஸ்பாட் ஆயிடுச்சுன்னு. ஆமாம், மதுரை, கரூர், சேலம், கிருஷ்ணகிரி நாலு ஸ்பாட் ஆயிடுதுன்னு. ஆனால் இதில் இன்னொரு ஹைலைட்டு என்ன காமெடின்னா, இப்போ ஃபேமிலியோடு வந்தாச்சு அப்படின்னா மைனியோட குழந்தைங்க அதெல்லாம் எப்படியும் குழந்தைய வச்சுட்டு ஓட்டினோன்னா வண்டி ஓட்ட முடியாது. எப்படியும் அங்கங்கே நிப்பாட்டணும் வைக்கணும் அப்படின்றாங்க. அப்போ நான் ரெண்டு ஸ்பாட்டுங்கிறத ஆறு ஏழு ஸ்பாட் ஆயிடுது. ஆறு ஏழு ஸ்பாட் ஆனோடனே நம்மளுக்கு வந்து ஏன்டா இந்த காரை ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நம்ம வந்து ஒரு ஃப்ளோவில் அப்படியே போய்கிட்டு இருப்போம். இல்லை கார் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கும். நான் காரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாம் அடைச்சி போட்டு எல்லாமே ஒரு இது வெளியிலேருந்து உள்ள எதுவும் வராது பார்த்தீங்களா. அதனால நம்ம கரெக்டாக ஃப்ளோவில் போய்கிட்டு இருப்போம். ஆமாம், அங்கே நிப்பாட்டிங்களா இங்கே நிப்பாட்டிங்களா அப்படிங்கும்போது ஐயோ என்ன அந்த காரை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு நம்ம காரில் பேசாமல் முன்னாடி சைட்லேயே உட்காந்துக்கிட்டு பொறி சாப்பிட்டுட்டே வந்துடலாம். நான் நம்ம பைக்கு பார்த்தீங்களா, நம்ம பைக் எடுத்தோம்னாக்கா நம்ம சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான் எப்போவுமே. சோலோ பர்ஃபார்மன்ஸில் போட்டாச்சுன்னா நம்ம மூணு மூணு நாலு ஸ்பாட்டா, ஆமாம் நாலு ஸ்பாட்டு. மதுரை திருநெல்வேலி எடுத்தாங்கனாக்கா மதுரை, கரூர், சேலம், கிருஷ்ணகிரி நாலு ஸ்பாட்டை போட்டாச்சுன்னா கரெக்டாக பத்து மணி நேரம் அடிச்சாச்சு. மாமா மணி எட்டரை எட்டரைக்கு எடுத்தேன், ஒம்பதரை பத்தரை பதினொன்றரை பன்னெண்டரை ஒன்றரை ரெண்டரை மூன்றரை மூன்றரை எப்படி ஆகி போச்சா, நாலரை அஞ்சரை ஒம்பதரை மணி நேரம், ஆமாம் பத்து மணி நேரம் ரவுண்டா ஒரு பத்து மணி நேரம் ஆகி போச்சு. அவ்வளோதான். நம்ம நாலு ஸ்பாட்டில் போட்டு அழகா தட்டி விட்டு தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதான் நம்ம கதை. சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தான் என்றைக்குமே நல்லா இருக்கும். கடையில் எவ்வளோது வந்தா வந்தா குறுக்கில் எட்டி மீக்கலான்னு இருக்கேன். இல்லை எவம்பளவன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னா ஓகேங்க, லவ்ஸ்லாம் ஓகே தான். அந்த தாலி கட்டிட்டு கூப்பிட்டு வரும்போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. கேர்ள் ஃப்ரெண்டுன்னா மண்டையில் தட்டி போடினா போயிடுவா. பொண்டாட்டி அப்படி கிடையாது. பொண்டாட்டி அப்படி பண்ண முடியுமா? அதனால நம்மளுக்கு அந்த லைசன்ஸ் இல்லாத ஒரு வண்டின்னா நம்மளுக்கு ஓகே. பார்த்தீங்களா, லைசன்ஸோட இருக்கிற வண்டியெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுதுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். லைசன்ஸ் இல்லாத வண்டினா நல்ல பிரச்சனையே இல்லை, சாம ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஏன் இவ்வளோ தூரத்துக்கு பிரேக்கை போட்டிருக்க, ஏன்டா நீ பேதியாகி என்னையும் பேதியாக்குற? ரைட் இண்டிகேட்டர் லெஃப்ட் இண்டிகேட்டர் லெஃப்டில் போகிறாங்க, லெஃப்டில் போகிறவனா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு போவாங்க. நாங்கள் நேராக போகிறோம், நிம்மதியாக தைரியமாக போவோம்ல. நம்மளே இவன் தக்காளி. போ நீ போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், வேண்டாம் ஓரம் போ, நீ தட்ட இடமெல்லாம் தெரிகிறதே அன்பே போ. எல்லாம் இவன் பிரேக்கை போட்டு சும்மா இது பண்றாப்ல, பீதி அடைக்காமல இரு, இவனை முந்தி அடிச்சாதான் சரிப்பட்டு வருவான், இவன் சரிப்பட்டு வர மாட்டான். தட்டி விடு. உன்னாலே உயிர் வாழ்கிறேன் உனக்காக பெண்ணே, உயிர் காதல் நீ வாட்டினால் மறவேனே பெண்ணே. இதுவரை உன்னுடன் வாழ்ந்திய நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா? இதுவரை தேடிய தேடல்கள் எல்லாம் விழிகளை காணும் விதி இல்லையா? ஓ ஓ ஓ போ நீ போ. சூப்பர் பாட்டு. இந்த ரெண்டு நிமிஷத்துல எனக்கு என்னென்னமோ வந்துட்டு போயிட்டு. ம் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் சொன்னது ரொம்ப கரெக்டு. நினைவுகள் ரொம்ப ஆபத்தானது, அதை சேமித்து வைக்கக்கூடாது. அப்பப்போ கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் கொடுத்துடணும், இல்லைனா ஷிஃப்ட் டெலிட்டே கொடுத்துடணும். இன்னும் கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட்டு லாக் பண்ணி வச்சிடணும். பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணால் தானே ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா ஷிஃப்ட் டெலிட்டு பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். லெஃப்ட்டு முடிவு எடுத்துட்டேன்னா லெஃப்ட்டு.
ஓகே, நம்ம மலை ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து அதாவது சேலம் கொஞ்சம் தாண்டுற ஒன்று என்ன ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்போமா? ம் மேபி ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வந்திருப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு மலை பகுதியே அப்படியே நம்ம ஏறுறோம். இப்போ மலையிலேருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அடியாக ஏறுறோம்ல. ஏன்னா இப்போ வந்து பெங்களூர் வந்து ஒரு மூவாயிரம் அடி மேலே, தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் வந்து மூவாயிரம் அடி மேலே இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இந்த அந்த இது வந்து இதுலேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. யாரா அவன் எர்டிகா போமாட்டியா இல்லை ஐயா ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டின்ட்டு இருக்காரா? ஆனால் ஓரமாக தான் போய்கிட்டு இருக்கா. மற்றவங்களுக்கு ஓட்ட தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கானுவோ. லாரு வைத்தால இந்த வந்து குமட்டையாவது வந்துட தோணுங்க. ஏன்னா தருமபுரி இந்த மாதிரி லூசு கோமட்டைகள் ஆப்போசிட்டில் வந்து தொலையுதுங்க. ஆப்போசிட்டில் வரும்போது தான் நம்மளுக்கு அதே அப்படியே அந்த ஸ்லோ மோஷனில் போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அப்படியே ரொட்டேட்டிங் கேமரா ஒன்று போட்டு அந்த மாதிரி இருக்கும். ஆப்போசிட்டில் அந்த மாதிரி ஃபீல் ஆகும் நம்மளுக்கு. ரெண்டு பேரும் அப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதான். இச்சுக்கு இச்சா டிச்சுக்கு டிச்சா அந்த மாதிரி. ம் ஆஹா, கண்ணில் குரங்க காமிச்சிட்டார. அக்கறையா பார்த்தீங்களா? மலை ஏறுதா? உங்கள் கண்களுக்கு தெரிகிறதோ? டக்கடன் டக்கட்டான் டான் டக்கட்டா. ஏ மக்கட்டா, லோ லாரி மக்கட்டா, அங்க போ போங்கட்டா. லைட்ல அப்படியே நைஸா நவுண்டுட்டு வரான் அந்த கேலி என்னுடைய காரு. ஏங்க இவ்வளவு நாள் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ல இன்னைக்கு தாங்க பார்த்தேன். ஏதோ ஹண்டாயாம ஹண்டே ஹண்டேங்கிறாங்க. ஹுண்டாய்னா நாம சொல்லி வச்சிருந்தோம். நம்ம சரத்குமார் படத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம அது எங்க ஹுண்டாய் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஹுண்டாய் ஹுண்டாய் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து புதுசா இருந்தா ஹண்டாய் அப்படி ஹுண்டே அப்படிங்கிறாங்க. டிவி விளம்பரத்துல பார்த்தேன். ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஹண்டே அப்படிங்க, ஏ ஹுண்டாயோட அப்படிங்க. நானு இனிமே இதுக்கு பேரு ஹண்டே ஹண்டே வென்யூ. ஆஹா, தோப்பூர் கனகா வந்துட்டு நம்ம ஒரு எல்லச்சாமி ஒருத்தர் இருப்பாரு. ஐயா நில்லுங்க, நான் போயிடுறேன், மூளை வேலை செய்யாது சொன்னாதான் நிப்பானுவோம். தக்காளி இல்லைன்னா பீறிக்கிட்டு வருவானோ. இந்த கேப்பில் லாரி முன்னாடி போயிட்டு இருக்கா, நாங்கள் வந்துட்டு இந்த கேப்பில் அப்படியே பூந்துருவான் தக்காளி.
அதை நிப்பாட்டுவான், போனால் போய் தொலைஞ்சிட மாட்டான். நம்ம அந்த ஒரு கணக்குப்படி நம்ம அப்படியே பின்னாடி வழியாக போயிடுவோம். அவன் வந்து அப்படி நிப்பாட்டிடுவான். அதனால தான் நம்ம இன்னும் டென்ஷன் ஆகும். நம்ம அப்படியும் பின்னாடி வழியாகவும் போக முடியாது, முன்னாடி வழியாகவும் அவனை திருப்பிட்டு போக முடியாது. செம்ம டென்ஷன் ஆகும். நம்ம ஐயனாருக்கு வணக்கத்தை போடு. ஐயா போகிறேன் பார்த்துக்க, அட்டனன்ஸை போடு, அட்டனன்ஸை போடு. ஐயா வணக்கம், போகிறேன் பார்த்துக்க. அம்மா உடலை எவரையும் வர விட்டுறாத. அட்டன் தக்காளி இப்பதானே சொல்லி முடிச்சேன். அதுக்குள்ள லெப்டை போட்டு வாரா. எவ்வளோ இருல உடனே ஐயனார் பார்த்துக்கிறாரு. ஆ ஓகே, ஃப்ரீயா இருக்கு. யா ஃப்ரீயா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு, ஏறிட்டு போக போற. உன் மேலதான் பாரத்தை போட்டிருக்கேன் பாரு, உனக்கு பவர் இல்லைன்றுவாங்க பார்த்துக்க. உன் மேல பழிய போட்டாதான் நீ சரிப்பட்டு வரும். ஏன்னா சும்மா நம்ம போட்டு நம்மளை வச்சே டெஸ்ட் மொழியை போ போடுறது எல்லாம் உலகத்துக்கு. வேற எவனும் சிக்கலை போல. ம் எவனும் இல்லை. இல்லை ட்ரக்கரு லெஃப்டில் போறியா, ரைட்டில் வந்தா அப்புறம் அவ்வளோதான். ரைட்டில் ஒன்றும் வரனால ஐயா ஏப்பி ஒன்று லெஃப்டில் போ, இல்லைனா ரைட்டில் போ. நான் சென்டராக போனேன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன். ஓகே மக்களே, தோப்பூர் கணவாய் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் ஏப்பி ஏறுறான். மலம பித்தா பித்தா தே மலம பித்தா பித்தா தே பித்தா பித்தா தே மலம பித்தா தே மலம பித்தா பித்தா தே மலம பித்தா பித்தா தே பித்தா பித்தா தே மலம பித்தா தே மாலி அலி பக்கத்துல சிரிக்கிறங்காலி. அல்ல இவ்வளோ லெஃப்ட்ல அவங்கள வர பேக்கு. ஐயோ வீடியோட வாங்க சார், ஜஹான் ஜிஹான் டிராவல்ஸ் போங்க சார், போங்க சார், போ போயிருங்க சார். ஆஹா ஆ போங்க சார். அண்டே எல்லாம் அண்டே ஐயா கொஞ்சமா சொல்லலாமா போலி. காரில் இவன் பிரேக் டவுன் பண்ணி வச்சிருக்கான். அட பாவி மட்டேல், ஒரு ஏறதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடுவானு போலையே. ஐயா லாரிக்காரரு அப்படியே நம்மளுக்கு லெஃப்டில். ஐயா இன்ச்சுனையா எவனும் வந்துடாதீங்க.
இது வரைக்கும் வரல. ஏல கேப் விடல. ஆஹா, ஆஞ்சநேயர் கூட அடிக்காரோ. ஸ்பாட்டட் ஆஞ்சநேயர் உள்ள வாஞ்ச. இங்க பத்தியா ஸ்பாட்டட் ஆஞ்சநேயர் ஸ்பாட்டட். வானர வீரர்களே, ஏய் ஐயோ ஒரு நிமிஷத்துல கண்ணு வந்துட்டு போகுது. இது இதே மாதிரி தான்டா இப்படி ஏத்திட்டு வந்தேன், கரெக்டா வந்தாரு பாரு. நல்ல வேலை இன்னைக்கு யாரும் வரலப்பா. நல்ல வேலை அப்பாடா. ஏத்து ஏத்து ஏத்துல ஏத்து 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 ஓமலவா ஏத்து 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 ஏத்து. ஏ வானரப்படை ஸ்பாட்டடா? இல்ல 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 எல்லாம் கிளியர், ஆல் கிளியர். வானரப்படை கிளியர். ஏத்து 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 ஏத்து. ஓகே, தட்டி விடு தட்டி விடு. இனி கொஞ்சம் கவலை இல்லைன்னு நினைக்கிறேன். வேற வானரப்படை வந்தான்னாக்கா அப்புறம் அவ்வளோதான். ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருந்து இப்பதான் வெளியே வந்திருக்கேன். மறுபடியும் டிப்ரெஷன்ல விட்டீங்க மனசுல இருக்க மாட்டேன். என் கண்ணு எங்கெல்லாம் சோழுது போயிடுச்சு. Very good. இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் ரைடு எப்போ கொடுக்க வேண்டியதுனா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் ரைடு கொடுத்தா ஆமா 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 எவ்வளவு செட்டிலா இருந்திருப்பேன். தேவையில்லாம கையை உடைக்க வச்சு ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ண வச்சு, ஓ ஐம்பதாயிரமா ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணிட்டேனடா பாவி மட்டைய. சார் நெக்ஸான் சார், கொஞ்சம் எனக்கு வழி விட்டீங்கன்னா நான் வந்து சர்ன்னு பறந்துடுவேன். ஒரு பொதிகை ரைடருக்கு வழி விடுங்கள். ஆ வழி விட்டீங்க, நன்றி. சார் இந்த பொதிகை ரைடருக்கு கொஞ்சம் வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. இல்லை வாஞ்சிடலாமா? வாஞ்சிரு பாஞ்சிரு பாஞ்சிரு. லெஃப்டில் அடித்தாதான் ஒன்றும் நல்லா இருக்குமே. ஐயா காது அடைக்குதே. நீ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்ட வழி விட்டா வரல போவ, சும்மா லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு இருக்கான். போடா, அட பேதியில போறோட போடா. ஐயா படப்பட ஸ்பாட்டட். தாங்க மாட்டேன் அம்மாத்துக்க, ஆஞ்ச தாங்க மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டாவது வந்திருக்கலாமோ? சே சார் சார் நான் ஏற போகிறேன் சார், யாராவது குறுக்கால வந்துடாதீங்க சார், கண்ணு வேற.
வாண்ணா, இந்த வந்துட்டேண்ணா. அப்படி வாண்ணா. ஆ வந்துட்டேண்ணா. நம்பிக்கை கொடுக்கோசரம் நான் ரெடி தான் வர்றப்பா அண்ணன், நான் தனியே வர்றப்பா. பறவை சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் நடத்தும் என் ரூட்டு மாறாதப்பா. நான் இறங்கி நடப்பா அண்ணன், நான் தனியா வர்றப்பா. பற அடிக்கிற தர அடிக்கிற தாடத்தா, இவர்கள் அடிக்கிற தீ பந்தம் நான் ஏத்தத்தா. நான் குடிக்க முன்னால கொண்ட தீ அடிக்க தொண்ணூத்தஞ்சு இதான் நம்ம ஸ்பாட்டு. இங்க எப்படி தொடட்டம் டவுன் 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 டவுன். இதான் நம்மளுக்கு பிடிச்சது. எப்படி நூறு தட்டி விட்டோமா? மானாரப்படா இல்ல. டவுன் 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 டட டவுன் டட டவுன் டவுன் டட down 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 டட down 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 down.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.